India வில் சரியும் வேலையின்மை, Modi அரசின் சாதனை. உலகளவில் இந்திய மக்கள் தொகை முதலிடத்தில் உள்ள நிலையில் இந்த தொகையில் மிக அதிகப்படியானோர் இளைஞர்கள் என்பது நம் தேசத்துக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாகும். எனவே இளைஞர்கள் மேம்பாடு ஒட்டுமொத்த India வின் மேம்பாடாகும். இதனை உணர்ந்த நம் Modi அரசு வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் இளைஞர்களை மேம்படுத்துவதற்கான பன்முக திட்டங்களை நாடெங்கும் செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டங்களை வெற்றிகரமாக மேற்கொள்ள பிரதமர் Modi அவர்களால் சென்ற இரண்டாயிரத்து பதினைந்தில் தொடங்கப்பட்ட போர்ட்டல்தான் என் சி எஸ் எனப்படும் தேசிய தொழில் சேவை போர்ட்டலாகும். தேசிய தொழில் சேவை போர்ட்டல் என்பது India வில் வேலை தேடுபவர்கள், முதலாளிகள் மற்றும் தொழில் ஆலோசனை சேவைகளுக்கான ஒரே இடத்தில் இயங்கும் ஆன்லைன் தளமாகும். என் சி எஸ் போர்ட்டலில் தற்போது வரை ஐம்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட முதலாளிகள் பதிவு செய்துள்ளனர். ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி வேலை தேடுபவர்கள் பதிவு செய்து பலன் பெற்றதுடன் தொடங்கப்பட்டதிலிருந்து ஏழு புள்ளி இரண்டு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட காலி இடங்களை திரட்டியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி நாற்பத்தி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட செயல்பாட்டில் உள்ள காலி இடங்கள் உள்ளது. Modi அரசு India வில் கீழ்வரும் ஐந்து முதன்மை திட்டங்களில் இரண்டு லட்சம் கோடியை முதலீடு செய்துள்ளது. அதன் மூலம் ஐந்து ஆண்டுகளில் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, திறன் மற்றும் வாய்ப்புகளில் கவனம் செலுத்தி வருகிறது. முதல் திட்டம் முதல் முறையாக தொடங்குபவர்களுக்கான பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா ஆகும். மூன்று புள்ளி ஐந்து கோடி வேலைகளை உருவாக்குதல் இதன் இலக்கு ஆகும். இதற்கான செலவு தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு கோடி. ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை முப்பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுக்குள் இது முடிக்கப்பட வேண்டும். புதிதாக வேலை செய்யும் இளைஞர்கள் இதன் இலக்கு ஆகும். இவர்களுக்கான ஊக்கத்தொகை இரண்டு தவணைகளில் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை அளிக்கப்படுகிறது. இதனால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்றால் வேலைகளை முறைப்படுத்தப்படுகிறது, சமூக பாதுகாப்பு கவரேஜை விரிவுபடுத்துகிறது, மேலும் வேலை நேரத்திலேயே பயிற்சியும் கிடைக்கிறது. முதல் முறையாக ஊழியர்களின் வேலைவாய்ப்பு திறனை மேம்படுத்துதல், ஊழியர்களுக்கான நிதி கல்வியறிவு திறன்களை மேம்படுத்துதல் மற்றும் நிலையான வேலைவாய்ப்புடன் நீண்டகால வேலைவாய்ப்பு திறனுக்கு வழிவகுக்கிறது. இரண்டாம் திட்டம் உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு உருவாக்கமாகும். இதன் முதல் இலக்கு உற்பத்தி துறையில் முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்குள் நுழைவதாகும். இதன் குறிக்கோள் இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கு ஆதரவளிக்க உற்பத்தி துறையில் முதல் முறையாக வேலைவாய்ப்பு ஊக்குவிக்கப்படுதலாகும். இதன் முக்கிய அம்சங்கள்: முதலாவதாக, வேலைவாய்ப்பின் முதல் நான்கு ஆண்டுகளில் இ பி எஃப் ஓ பங்களிப்புகளின் அடிப்படையில் ஊழியர் மற்றும் முதலாளி இருவருக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக, பணியாளர் பணியமர்த்தப்பட்ட பனிரண்டு மாதங்களுக்குள் வெளியேறினால் முதலாளியால் மானியம் திரும்பப் பெறப்படும். மூன்றாவதாக, இத்திட்டத்தின் மூலம் முதலாளிகளுக்கு ஆதரவளிக்கப்படுகிறது. அடுத்து மூன்றாவது திட்டப்படி முதல் இலக்கு அனைத்து துறைகளிலும் ஐம்பது லட்சம் கூடுதல் ஊழியர்களை அமர்த்துதல்.
அடுத்து புதிய பணியாளர்களை பணியமர்த்துவதற்கு முதலாளிகளுக்கு நிதி உதவி வழங்குதல். இதன் முக்கிய அம்சங்கள் மாதத்திற்கு ஒரு லட்சம் வரை சம்பளம் உள்ள துறைகளில் கூடுதல் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. அடுத்து முதலாளிகள் இ பி எஃப் ஓ பங்களிப்புகளாக இரண்டு ஆண்டுகளுக்கு மாதத்திற்கு மூன்றாயிரம் வரை பெறுகிறார்கள். அதற்கடுத்த அம்சம் என்னவெனில் ஊழியர்கள் இ பி எஃப் ஓவில் புதிதாக நுழைபவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான்காவது திட்டம் மாநிலங்கள் மற்றும் தொழில்துறையுடன் இணைந்து திறன் மேம்பாட்டில் ஈடுபடுவது ஆகும். இதன் முதல் இலக்கு ஐந்து ஆண்டுகளில் இருபது லட்சம் இளைஞர்கள் பலன் பெறுவது ஆகும். நோக்கம் மேம்படுத்தப்பட்ட ஐ டி ஐ தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை ஒத்துழைப்பு மூலம் திறன் மேம்பாடு அடைய வைப்பதாகும். இதன் முக்கிய அம்சங்கள் இந்த திட்டத்திற்காக அறுபதாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து கலந்தாலோசனைப்படி ஆயிரம் ஐ டி ஐக்களை மேம்படுத்துதல். அடுத்து வளர்ந்து வரும் துறைகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய படிப்புகளுடன் தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப பாட புத்தகங்களுக்கான நெறிமுறைகளை உருவாக்குதல். ஐந்தாவது திட்டம் பயிற்சி வாய்ப்புகளாகும். இதன் முதல் இலக்கு ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்தல். இதன் நோக்கம் நிஜ உலக வணிக வெளிப்பாடு மற்றும் தொழில்முறை அனுபவத்தை வழங்குதலாகும். இதன் முக்கிய அம்சங்கள் மாதத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாய் பயிற்சி உதவித்தொகை மற்றும் ரூபாய் ஆறாயிரம் ஒருமுறை உதவி. இரண்டாவது ஐநூறு சிறந்த நிறுவனங்களில் தன்னார்வ பங்கேற்புடன் பயிற்சி வாய்ப்புகள் அளிக்கப்படும். மூன்றாவதாக நிறுவனங்கள் பயிற்சி செலவுகளை ஈடுகட்ட வேண்டும் மற்றும் பயிற்சி செலவில் பத்து சதவீதத்தை சி எஸ் ஆர் நிதியிலிருந்து வழங்க வேண்டும். அமேசான் மற்றும் ஸ்விக்கி போன்ற நிறுவனங்களுடன் Modi அரசாங்கம் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. இவை ஒரே சமயத்தில் ஐந்து லட்சம் காலி இடங்களை உருவாக்கியுள்ளன. இந்த ஐந்து திட்டங்கள் மட்டுமல்லாமல் அடுத்து ஸ்டார்ட் அப் துறை மூலம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக அந்த நிறுவனங்களுக்கு Modi அரசின் தேசிய தொழில் சேவை போர்ட்டல் திட்டம் ஆதரவு வழங்குகிறது. ஸ்டார்ட் அப் துறையில் Modi அரசு தனது கொள்கைகள் நாட்டிற்கு மிகவும் சிறந்தவை என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது. அடுத்து பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா மூலம் பிணையுமில்லாத கடன்களை வழங்குவதன் மூலம் சிறு மற்றும் குறு தொழில் முனைவோருக்கு அதிகாரம் அளிப்பது முக்கிய இலக்காகும். இதற்காக ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஏழு கோடி கடன்கள் மூலம் ரூபாய் முப்பத்து மூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி வழங்கப்படுகிறது. இதன் முக்கிய அம்சங்கள் என்னவெனில் பெருநிறுவனம் அல்லாத மற்றும் பண்ணை அல்லாத வருமானம் ஈட்டும் நடவடிக்கைகளுக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை கடன்களை வழங்குகிறது. இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து மத்திய பட்ஜெட்டிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் உயர்த்தி வழங்கப்படுகிறது. இந்த மேம்பட்ட நடவடிக்கைகளால் ரூபாய் முப்பத்து மூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி முதல் ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஏழு கோடி வரை கடன் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதன் முக்கிய சிறப்பம்சம் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலாகும். மொத்த கடன் கணக்குகளில் அறுபத்தெட்டு சதவீதம் பெண் கடன் வாங்குபவர்களானது என்பது குறிப்பிடத்தக்கது ஆகும். அடுத்த இத்திட்டத்தின் மூலம் விளிம்பு நிலை சமூகங்களுக்கான ஆதரவு கிடைக்கிறது. குறிப்பாக ரூபாய் பதினொன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் கோடி எஸ் சி எஸ் டி மற்றும் ஓ பி சி கடன் வாங்குபவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் புதிய தொழில் முனைவோர் சிசு பிரிவின் கீழ் எட்டு புள்ளி இரண்டு ஒன்று கோடிக்கும் அதிகமான கணக்குகள் வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து இளைஞர்களுக்கு பி எம் ஸ்வாநிதி மூலம் ரூபாய் ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி செலவில் ஐம்பது லட்சம் புதிய பயனாளிகள் உட்பட ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி பயனாளிகளுக்கு நன்மை கிடைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் கடன் வழங்கும் காலம் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து முப்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் மேம்படுத்தப்பட்டு முதல் தவணை ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரமாக அதிகரிக்கப்பட்டது. இரண்டாவது தவணை ரூபாய் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தைந்தாயிரமாக அதிகரிக்கப்பட்டது. மூன்றாவது தவணை ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து இன்னும் மாறாமல் உள்ளது. இதுவரை அறுபத்தெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தெரு வியாபாரிகளுக்கு மொத்தம் ரூபாய் பதிமூன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி அளவுக்கு லட்சத்திற்கும் அதிகமான கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்து பதினாறில் ஸ்டார்ட் அப் India மூலம் தொடங்கப்பட்ட முயற்சி வரி இலக்குகள், நிதி ஆதரவு மற்றும் வணிகம் செய்வதை எளிதாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. இதில் முதன்மையானது அடல் புதுமை திட்டமாகும். நாட்டில் புதுமை மற்றும் தொழில் முனைவோர் கலாச்சாரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட Modi அரசாங்கத்தின் ஒரு முதன்மை முயற்சியே இந்த திட்டமாகும். அடுத்து ஸ்டாண்ட் அப் India திட்டம் பெண்கள் மற்றும் பட்டியல் சாதி அல்லது பட்டியல் பழங்குடி சமூகங்களிடையே தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட திட்டமாகும். அதன்படி உற்பத்தி, சேவைகள் மற்றும் வர்த்தக துறையில் பசுமை நிறுவனங்களை அமைப்பதற்கு நிதி உதவியை வழங்குகிறது. மிக முக்கியமாக டிஜிட்டல் India திட்டம் டிஜிட்டல் கல்வியறிவை அதிகரிப்பதையும் டிஜிட்டல் தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டதாகும். இந்த முயற்சி தொழில்நுட்ப தொடக்க நிறுவனங்களுக்கு வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பை வழங்குகிறது. மேலும் டிஜிட்டல் வணிக தீர்வுகளை ஊக்குவிக்கிறது. பிரதமர் Modi யின் தலைமையின் கீழ் மேற்கண்ட புதுமையான திட்டங்கள் மற்றும் முன்முயற்சிகள் மூலம் வேலையின்மை பிரச்சினையை நிவர்த்தி செய்வதிலும் தொழில் முனைவோரை வளர்ப்பதிலும் India குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. அறுபது ஆண்டுகளாக வலுவான சமூகத்தின் தூண்களாக இருக்கும் நாட்டின் இளைஞர்களை காங்கிரஸ் கட்சி புறக்கணித்துள்ளது. காங்கிரஸ் அரசாங்கம் அவர்களுக்கு வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் அதிகாரமளிப்புக்கான வாய்ப்புகளை வழங்க தவறிவிட்டது. திறமையின்மையாலும் ஊழலாலும் நொறுங்கிப்போன காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திறன் மேம்பாடு மற்றும் வேலை வாய்ப்புக்கான அடிப்படை வாய்ப்புகள் இளைஞர்களிடமிருந்து பறிக்கப்பட்டன. பிரதமர் Modi யின் தலைமையின் கீழ் இப்போது ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனம் மாறிவிட்டது. Modi அரசு இந்திய இளைஞர்களுக்கு பிரகாசமான, வளமான எதிர்காலத்திற்கு வழிவகுத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.